வணக்கம். தீபம் தொலைக்காட்சியின் இரவு நேர பிரதான செய்திகளுக்காக நான் துசியா பிரான்சிஸ். இன்றைய விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானிய தூதுவர் வெளிவிவகார அமைச்சுக்கு அழைப்பு. கார்த்திகை பூ குறித்து அதிருப்தியை வெளியிட நடவடிக்கை. வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஸை கைது செய்ய போலீசார் முயற்சி. இன்றும் நாளையும் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு மாவட்டங்களில் மழை பெய்யும். வளிமண்டலவியல் திணைக்களம் தகவல். நிசா புயலுக்கு பின்னர் யாழ்ப்பாண குடாநாட்டுக்கு அதிக சேதங்களை விளைவித்த புரேவி புயல். மேல் மாகாணம் முடக்கப்படாது, இராணுவ தளபதி தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டு செய்திகள். பிரித்தானிய நாடாளுமன்ற கட்டடத்தில் விடுதலை புலிகளின் தேசிய சின்னமான கார்த்திகை பூ ஒளிர விடப்பட்டமை தொடர்பாக இலங்கை அரசாங்கம் ராஜதந்திர முறைப்படி அதிருப்தியை வெளியிட்டுள்ளது.
கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாளன்று பிரித்தானிய நாடாளுமன்றமான வெஸ்ட்மினிஸ்டர் கட்டடத்தின் மீது கார்த்திகை பூ ஒளிரவிடப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டது. இதுகுறித்து இலங்கை அரசாங்கம் கடும் அதிருப்தி அடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் பிரித்தானிய தூதுவர் சாரா ஹில்டனை வெளியுறவு அமைச்சர் தினேஷ் குணவர்த்தன நாளை சந்திக்க அழைப்பு விடுத்துள்ளார். இதன்போது கார்த்திகை பூ பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் ஒளிரவிடப்பட்டதற்கு இலங்கை அரசாங்கத்தின் அதிருப்தியை வெளிப்படுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஸை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளில் கோப்பாய் போலீசார் ஈடுபட்டுள்ளனர் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன.
கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்தப்பட உள்ளதாக வலிகிழக்கு பிரதேச சபை தவிசாளருக்கு கோப்பாய் போலீசார் அறிவித்ததுடன் கைது செய்வதற்காக வலிகிழக்கு பிரதேச சபைக்கும் சென்றுள்ளனர். பிரதேச சபையில் உள்ள தனது செயலகத்திலோ வீட்டிலோ இல்லாததால் தவிசாளரை கைது செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. வலிகிழக்கு தவிசாளரை பொது சொத்துக்கள் கட்டளை சட்டத்தின் கீழ் கைது செய்வதற்கு போலீசார் முயற்சி செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டால் பதினான்கு நாட்கள் பிணை இல்லாமல் அவரை தடுத்து வைக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரதேச சபையின் அனுமதியின்றி பிரதேச சபைக்கு சொந்தமான வீதியை புனரமைக்க மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவர் அங்குஜன் ராமநாதன் தலைமையில் பெயர் பலகை திரைநீக்கம் செய்து வைக்கப்பட்டது.
இந்த அறிவிப்பு பலகையை வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் அகற்றியிருந்தார். இதுகுறித்து அவரிடம் இரண்டு நாட்கள் போலீசார் விசாரணை நடத்தி வாக்குமூலம் பதிவு செய்திருந்தனர். பிரதேச சபைக்கு பகிரப்பட்ட அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்காகவே தாம் பெயர் பலகையினை அகற்றியதாகவும் உரிய முறைப்படியான அனுமதி பெறப்பட்டால் அல்லது உரியவாறு அணுகினால் குறித்த பெயர் பலகையை கையளிக்க தயார் என்றும் பிரதேச சபை தவிசாளர் நிரோஷ் கூறியிருந்தார். இந்த நிலையிலேயே அவரை கைது செய்யும் நடவடிக்கைகளில் போலீசார் இறங்கியுள்ளனர். எனினும் கைது நடவடிக்கையை தடுப்பதற்காக சட்ட நடவடிக்கைகளில் நிரோஷ் இறங்கியுள்ளார் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் கிழக்கு மாகாணத்திலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று நண்பகல் தொடக்கம் நாளை நண்பகல் வரையிலான இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குரிய வானிலை முன்னறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதன்படி நாளை நண்பகலுக்குள் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் கிழக்கு மாகாணத்திலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று கூறப்படுகின்றது. அதேவேளை யாழ்ப்பாணத்தில் இன்று காலை எட்டு முப்பது மணியுடன் முடிவடைந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் அதிகபட்சமாக நூற்றி தொன்னூற்றி மூன்று தசம் ஒன்பது மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தின் தரவுகள் கூறுகின்றன. யாழ்ப்பாணம் நீர்வள சபையில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டரும், யாழ்ப்பாணம் நீர்ப்பாசன திணைக்களத்தில் நூற்றி இருபது தசம் இரண்டு மில்லிமீட்டரும், அச்சுவேலியில் எண்பத்தி ஆறு தசம் ஆறு மில்லிமீட்டரும், தெல்லிப்பளையில் எழுபது தசம் மூன்று மில்லிமீட்டரும், ஆனையிறவில் நாற்பத்தி ஒன்று தசம் மூன்று மில்லிமீட்டரும், வல்லிபுரத்தில் முப்பத்தி மூன்று தசம் ஐந்து மில்லிமீட்டரும் பெய்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அதேவேளை நேற்று பிற்பகல் தொடக்கம் இன்று அதிகாலை வரை பெய்த மிக கடுமையான மழையினால் யாழ் நகரில் உள்ள பெரும்பாலான வீதிகள், தாழ்வான பகுதிகள் அனைத்தும் வெள்ளத்தில் மூழ்கியிருந்தன. இதனால் பல குடும்பங்கள் தமது வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் தஞ்சமடைய வேண்டிய நிலை ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அதேவேளை கிளிநொச்சி விவசாய பண்ணையில் எண்பத்தி ஆறு மில்லிமீட்டரும், இரணைமடுவில் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டரும், அக்ராயனில் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டரும் நேற்று மழை பெய்துள்ளது. அத்துடன் வவுனியா மாவட்டம் ஓமந்தையில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டரும், நெடுங்கேணியில் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டரும் மழை பெய்துள்ளதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏற்பட்ட நிசா புயலுக்கு பின்னர் யாழ்ப்பாண குடாநாடு புரவி புயலினால் தான் அதிகளவு பாதிப்புகளை சந்தித்துள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் உதவி பணிப்பாளர் சூரியராஜ் தெரிவித்துள்ளார்.
வங்கக்கடலில் ஏற்பட்ட தாளமுக்கத்தினை தொடர்ந்து ஏற்பட்ட புரவி புயல் மற்றும் அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. புரவி சூறாவளி தாக்கம் மற்றும் தொடர்ச்சியான சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரை இருபத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்று நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி எழுபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். சீரற்ற காலநிலையின் காரணமாக இதுவரை தொன்னூற்றி நான்கு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. மூவாயிரத்தி இருபத்தி நான்கு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. சிறு மற்றும் மத்திய தொழில் முயற்சியாளர்கள் எழுநூற்றி எழுபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இருபத்தி ஏழு வகையான உட்கட்டமைப்பு வசதிகளும் சேதமடைந்துள்ளன. தற்போது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இருபத்தி ஒரு இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் உதவி பணிப்பாளர் சூரியராஜ் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
பண்டிகை காலத்தில் மேல் மாகாணம் முழுமையாக முடக்கப்படாது என்று இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் சவேந்திர சில்வா தெரிவித்துள்ளார்.
எனினும் தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்ட பகுதிகள் நிலைமைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் வரை தனிமைப்படுத்தப்பட்டிருக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு வாழ் மக்களை பீதியடைய வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டுள்ள ராணுவ தளபதி சுகாதார வழிமுறைகளை இறுக்கமான முறையில் பின்பற்றுமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார். நிலைமை கட்டுப்பாட்டை மீறி செல்லவில்லை என்றும் ஆனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பது எப்போதும் நல்லது என்றும் ராணுவ தளபதி சவேந்திர சில்வா மேலும் கூறியுள்ளார். பண்டிகை காலத்துக்கு இன்னமும் நாட்கள் உள்ளன என்றும் குறிப்பிட்டுள்ள அவர் தற்போது தொற்றாளர்கள் கண்டுபிடிக்கப்படும் பகுதிகள் உடனுக்குடன் தனிமைப்படுத்தப்படுவதால் மேல்மாகாணம் முழுவதையும் தடை செய்யும் தேவை ஏற்படாது என்றும் தெரிவித்துள்ளார்.
மினுவாங்கொடை ஆடை தொழிற்சாலை கொரோனா கொத்தணி உருவானதற்கு உக்ரைன் நாட்டவர்களே காரணம் என்று கொரோனா தடுப்புக்கான ராஜாங்க அமைச்சர் சுதர்சினி பெர்னாண்டோ புள்ளே தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய அவர் மினுவாங்கொட பிராண்டிக்ஸ் நிறுவன பணியாளர்களுக்கு கொரோனா தொற்று பரவிய விதம் தொடர்பாக பல கோணங்களில் விசாரணைகள் இடம்பெறுகின்றன. வெளிநாட்டிலிருந்து வந்தவர்களிடம் இருந்தே இந்த வைரஸ் பரவியிருக்கலாம் என தெரியவந்துள்ளது. சீதுவரமடா ஹோட்டலில் தங்கியிருந்த உக்ரைன் நாட்டு விமான பணியாளர்களுக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. பின்னர் அந்த ஹோட்டலின் பணியாளர்கள் பரிசோதனைக்குட்படுத்தப்பட்ட போது அவர்களில் பலருக்கும் வைரஸ் தொற்று உறுதிப்படுத்தப்பட்டது. அவர்களுக்கும் மினுவங்கொட ஆடை தொழிற்சாலை பணியாளர்களுக்கும் தொடர்பு இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டது. மினுவாங்கொட பிராண்டிக்ஸ் நிறுவன பணியாளர்களுக்கு இதன் மூலமே வைரஸ் தொற்று ஏற்பட்டிருக்கலாம் என ஊகிக்க முடியும். இந்த வைரஸ் தொடர்பாக ஆய்வு மேற்கொண்ட பேராசிரியர் நீலிக பலவக்கே இப்போது நாட்டில் பரவி வரும் வைரஸ் இதற்கு முன்னர் நாட்டில் பரவிய கொரோனா வைரஸ் வகையைச் சேர்ந்ததல்ல என்றும் கூறியுள்ளார். இப்போது பரவும் வைரஸ் ஐரோப்பிய நாடுகளில் பரவும் வைரசுக்கு இணையானது என அவர் மேலும் கூறியுள்ளதாவது இது உக்ரைன் நாட்டவர்கள் மூலம் பரவியிருக்கலாம் என்பதற்கு சாட்சியாக உள்ளது என்றும் அமைச்சர் ராஜாங்க அமைச்சர் சுதர்ஷினி பெர்னாண்டோ உள்ளே தெரிவித்துள்ளார்.
அடுத்த வாரத்திலிருந்து தொற்றாளர்களின் எண்ணிக்கை குறைய தொடங்கும் என்று சுகாதார அதிகாரிகள் எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளனர்.
தற்போது தொற்றாளர்கள் கண்டுபிடிக்கப்படும் போலீஸ் பிரிவை தனிமைப்படுத்துவதற்கு பதிலான குறிப்பிட்ட பகுதியை மாத்திரம் தனிமைப்படுத்த சுகாதார அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். இதற்கமைய அடுத்த வாரத்திலிருந்து தொற்றாளர்களின் எண்ணிக்கை குறைய தொடங்கும் என்றும் இந்த மாத இறுதி வாரத்தில் நிலைமைகள் முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்றும் சுகாதார அதிகாரிகள் எதிர்பார்க்கின்றனர் என்றும் கூறப்படுகின்றது. எனினும் பொதுமக்களின் நடத்தைகளை பொறுத்தே இது தீர்மானிக்கப்படும் என்றும் கூறியுள்ள சுகாதார அதிகாரிகள் புதிய கொத்தணிகளை கண்டறிவதற்காக நாடு முழுவதும் தற்போது பி சி ஆர் சோதனைகள் நடத்தப்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர்.
புரவி புயலை அடுத்து கிளிநொச்சியில் பெய்து வரும் கடும் மழையினால் சுமார் ஆறாயிரம் பேர் வரை பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் ரூபவதி கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சியில் இன்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் அனர்த்த பாதிப்புகள் குறித்த தகவல்களை வெளியிட்டுள்ளார். இன்று காலை ஒன்பது மணி வரை திரட்டப்பட்ட புள்ளி விவரங்களின் அடிப்படையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினாறு குடும்பங்களைச் சேர்ந்த ஐந்தாயிரத்தி எண்ணூற்றி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மூன்று வீடுகள் முழுமையாகவும் இருநூற்றி எழுபத்தி ஏழு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. பாதிக்கப்பட்ட எண்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி முப்பத்தி நான்கு பேர் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள குளங்களின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதால் மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும். வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்கள் வழங்கும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இரணைத்தீவில் தங்கியுள்ள மக்களுக்கு கடற்படையினரின் உதவியுடன் உணவுகள் வழங்கப்பட்டுள்ளன என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கல்வி பொதுத்தராதர பத்திர சாதாரண தர பரீட்சைகள் எதிர்வரும் மார்ச் முதலாம் திகதி ஆரம்பமாகும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
கொழும்பில் இன்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் கல்வி அமைச்சர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் சாதாரண தர பரீட்சைகள் மார்ச் முதலாம் திகதியிலிருந்து பதினோராம் திகதி வரையான பதினோரு நாட்கள் நடைபெறும் என்று தெரிவித்துள்ளார். இந்த மாதம் நடைபெற வேண்டிய சாதாரண தர பரீட்சைகள் கொரோனா தொற்று அச்சுறுத்தலை அடுத்து இரண்டு தடவைகள் பிற்போடப்பட்ட நிலையில் மார்ச் மாதம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
புரவி புயல் மற்றும் அதனைத் தொடர்ந்து நீடிக்கும் கடும் மழையுடன் கூடிய காலநிலையினால் நெடுந்தீவு பிரதேசம் பலத்த பாதிப்புகளை சந்தித்துள்ளதாக நெடுந்தீவு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாச தலைவர் பத்மதாசன் லியான் குரூஸ் தெரிவித்துள்ளார்.
சீரற்ற காலநிலையினால் நெடுந்தீவுக்காக படகு போக்குவரத்து இடைநிறுத்தப்பட்டுள்ளது. புயல் மழை மற்றும் கடற்கொந்தளிப்பினால் மீன்பிடி படகுகள் பாறைகளுடன் மோதி சேதமடைந்துள்ளன. வலைகளும் படகுகளும் கடலுக்கு இழுத்துச் செல்லப்பட்டுள்ளன. அத்துடன் கரையோர பகுதிகள் கடுமையாக கடல் அரிப்புக்குள்ளாகியுள்ளன என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் அமைக்கப்பட்டுள்ள நாட்டிலேயே மிகப்பெரிய காற்றலை மின் திட்டம் நாளை ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளது.
பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷ இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இந்த காற்றாலை மின்திட்டத்தை அங்குரார்ப்பணம் செய்து வைக்கவுள்ளார். நூற்றி நாற்பத்தி ஐந்து மில்லியன் டாலர் செலவிலான இந்த காற்றாலை மின்திட்டம் மிக பிந்திய தொழில்நுட்பங்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தேசிய மின் விநியோக கட்டமைப்பு நூறு மெகாவாட் மின்சாரம் கிடைக்கும் என்று கூறப்படுகின்றது.
வெள்ளத்தினால் மூழ்கியுள்ள யாழ்ப்பாணத்தின் தற்போதைய நிலை இது பற்றிய தீபத்தின் பார்வை. வெள்ளத்தினால் தற்போதைய யாழ்ப்பாணத்தின் நிலை. இயற்கை அனர்த்தங்கள் ஒவ்வொரு வருடமும் நிகழ்ந்த வண்ணம் இருக்கின்றது. தற்போது சில நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட புரவி புயலினை தொடர்ந்து வடக்கில் மிகுந்த மழை வீழ்ச்சி காணப்படுகின்றது. இம்மழை வீழ்ச்சியானது எதிர்வரும் புதன்கிழமை வரை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்தொடர் மழை வீழ்ச்சி காரணமாக யாழ்ப்பாணம் நகரும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளும் நீரில் மூழ்கி காணப்படுகின்றது. இதனால் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டவர்கள் அப்பாவி பொதுமக்கள் ஆவர். யாழ்ப்பாணத்தின் சில பிரதான வீதிகளும் நீரில் மூழ்கி காணப்படுவதை அவதானிக்க முடிகின்றது. இவ்வாறான அனர்த்தங்கள் ஏற்பட்ட பின்னர் அரசாங்கம் அதற்கான தீர்வினை பெற சிந்திக்கின்றது. ஆரம்பத்திலே இவ்வாறான சூழ்நிலைகள் ஏற்படும் போது அதனை கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறைகளை தீர்மானித்து வைப்பது சிறப்பானதாக அமையும். இதனால் பாதிப்படையும் மக்களின் நிலையானது மிகவும் மோசமானதாக அமைந்துள்ளது. மக்கள் இயற்கை அனர்த்தங்களால் ஒவ்வொரு வருடமும் பாதிப்படைந்த வண்ணமே உள்ளனர். இதற்கான தீர்வாக நிவாரணங்கள் வழங்குவது மற்றும் மக்களை அவ்விடத்தில் இருந்து அகற்றி வேறு இடத்திற்கு கொண்டு செல்வது போன்ற செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன. ஒவ்வொரு வருடமும் இவ்வாறான நிலைதான் ஏற்படுகின்றது. இதற்கு உதாரணமாக காய்ச்சல் வருகின்ற பொழுது உடனடி நிவாரணியாக நாம் பனடோல் பயன்படுத்துகின்றோம். அம்மருந்தானது சொற்ப நேரம் காய்ச்சலை குறைத்து வைக்கின்றது. ஆனால் காய்ச்சல் முழுமையாக குணமடைய வேண்டுமானால் நாம் வைத்தியசாலை சென்று சிகிச்சை பெறுவதே சிறந்தது. இதுபோல்தான் மக்கள் அரசாங்கத்திடம் கேட்பது உடனடி நிவாரணி அல்ல, முழுமையான தீர்வு.
யாழ்ப்பாணத்தில் வெள்ளம் ஏற்படுவதற்கு காரணம் நகருக்குள் முறையாக கட்டப்படாத கட்டடங்களின் பெருக்கம். இவ்வாறு நீர் வழிந்தோடுவதற்கான வழிவகைகள் இன்றியும் இவ்வாறான கட்டடங்களை அமைக்கும் பொழுது உரிய அதிகாரிகள் சரியாக சிந்திக்காததனாலும் இன்று யாழ்ப்பாணம் நகர் வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்கின்றது. முன்னைய காலங்களில் மழை வருவதை அறிய முடியாத நிலை காணப்பட்டது. ஆனால் இன்றைய நவீன யுகத்தில் மழை எப்பொழுது வரும், எந்த அளவில் பெய்யும் என்பதை கணிக்க முடிகின்ற பொழுது இதனால் ஏற்படும் அழிவுகளை தடுப்பதற்கு முன்னதாக நடவடிக்கை எடுக்காது அலட்சியமாக செயற்படுவதற்கான காரணம் என்ன என்பதே மக்களினுடைய கேள்வியாக உள்ளது. விளம்பர இடைவேளையினை தொடர்ந்து வெளிநாட்டு செய்திகளை எதிர்பாருங்கள்.